ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியும். எதை பற்றி சொல்ல போகிறோம் நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க. சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசிட்டுக்காக வந்து நம்ம கிளம்பியிருந்தோம். அங்கே எப்படி நம்ம எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வீடுகள் வந்து படு ஜோராக வேலையாயிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து அப்படியே நம்ம வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம ரிலேட்டிவ் வந்து இன்விடேஷன் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சாச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து செஞ்சோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரைஸு, ஒயிட் ரைஸ் வந்து செஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னி வந்து ஆல்ரெடி வந்து மார்னிங்கே செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வந்து வச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து கீரை பொரியல் வந்து செஞ்சு வச்சுருந்தோம். இது வந்து ஒரு சில ஊரில் என்ன கரிஞ்சி கொட்டி கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி மிளகு தக்காளி கீரைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பருப்பு சாம்பார் வந்து செஞ்சுருந்தோம். பருப்பு சாம்பார் வந்து கொஞ்சமாக வந்து செஞ்சு ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி கொத்து அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தோம். அது என்ன அப்படின்னா, சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிட்டு தக்காளி கிரேவி மாதிரி வணக்கி அதில் சாஸ் ஆட் பண்ணிட்டு அந்த இது ஆட் பண்ணி வெங்காயம் அதெல்லாம் இது பண்ணி அப்புறம் சப்பாத்தி வந்து பிச்சு போட்டு கிளறி ரெடி பண்ண சப்பாத்தி கொத்து ரெடி. ஆஸ் யூஸ்வல் இதில் வந்து எக் ஆட் பண்ணாங்கன்னா எக்கு கொத்து சப்பாத்தி, அதாவது முட்டை பரோட்டா அது மாதிரி செய்கிற மாதிரி ஆஸ் யூஸ்வல் இது வந்து இது அதில் லைட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டு செஞ்சால் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரெடிஷ்னலான முறையில் பானையில் வந்து குழம்பு வச்சோம். என்ன அப்படின்னா தட்டைப்பயிறு குழம்பு தான் வந்து செஞ்சுருந்தோம். நீங்கள் யாராவது பானையில் செஞ்சு சாப்பிட்ட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பானையில் செய்கிறது பிடிக்குமா இல்லை கேஸில் வைக்கிறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. உங்களுக்கு எந்த இதில் வந்து ட்ரெடிஷ்னலாக வைக்கிறது பிடிக்குமா இல்லை கம்ப்யூட்டர் அதாவது இதில் வைக்க பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான் வந்து நம்ம கிளம்பியாச்சு. கோவிலில் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். அங்கே எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து லைவாக வந்து இனிமேல் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எப்படி என்னன்றது தெரியும்.
அண்ணன் இந்த இடத்த மட்டும்.